கொங்கு தளபதியார், கொங்கு நாட்டின் அரசியல் விடிவெள்ளி அருமை சகோதரர் கே எஸ் ராஜ்கவுண்டர் அவர்களுடைய பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டத்திற்கு பெருந்திரளாக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அவரும் தலைவர் ராஜ்கவுண்டர் அவர்களும் அவருடைய பிறந்த நாளில் தொடர்ந்து பல வருடங்களாக மக்களை சந்தித்து இது போன்ற மாபெரும் எழுச்சி பொதுக்கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் சார்ந்திருக்கிற சமூக நீதி மக்கள் கட்சி மற்றும் மாவீரன் பொல்லான் பேரவையின் சார்பாக நெஞ்சார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அகில இந்திய சான்றோர் மக்கள் கழகத்தினுடைய தலைவர் அருமை நண்பர் சதா நாடார் அவர்களே, வீரசைவ இளைஞர் பேரவையினுடைய தலைவர் பூந்துறை சேமூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அருமை நண்பர் மரியாதைக்குரிய தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களே, மற்றும் புதிய திராவிடர் கழகத்தினுடைய மாநில அமைப்பு செயலாளர் அருமை நண்பர் இமானுவேல் நாடார் அவர்களே, மற்றும் இங்கு பெருந்திரளாக வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, புதிய திராவிடர் கழகத்தினுடைய மாநில மாவட்ட ஒன்றிய நகர கிளை பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த இனிய நேரத்தில் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு கே எஸ் ராஜ்கவுண்டர் அவர்கள் கொங்கு மண்ணிலே, கொங்கு மண்டலத்திலே ஒரு அரசியல் விடிவெள்ளியாக உதயமாகி இருக்கிறார். அவருடைய வயது இன்றைக்கு அவருடைய முப்பத்தி ஆறாவது பிறந்த நாள். முப்பத்தி ஆறாவது பிறந்த நாளிலே இதுவரை ஆறு மாநில மாநாடுகளை நடத்திய ஒரே தலைவர், இளம் தலைவர், நமது தலைவர் கே எஸ் ராஜ்கவுண்டர் அவர்கள் தான். ஏன் என்று சொன்னால், ஒரு சமூகத்திலே அடக்கப்பட்ட சமூகம், அந்த சமூகத்தை அரசியல் ரீதியாக மேலே வரக்கூடாது என்று ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை மட்டுமே இங்கே கொங்கு அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. இவர் இங்கே அங்கே எனக்கு முன்னால் பேசிய தலைவர் ராஜ்கவுண்டர் அவர்கள் சொன்னதை போல, ஒரு கொங்கு என்ற சொல் அனைத்து சமுதாயத்திற்குமான சொல். இந்த கொங்கு மண்டலத்திலே அனைத்து சமுதாய மக்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அருந்ததியர் சமுதாயம், நாடார் சமுதாயம், முதலியார் சமுதாயம், வேட்டுவ கவுண்டர், இப்படி எண்ணற்ற சமுதாய மக்கள் வாழ்ந்த இந்த மண் கொங்கு மண் என்பது அனைத்து சமுதாயத்துக்காக மண், ஏதோ ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான மண் கிடையாது. இன்றைக்கு கொல்லிமலையை ஆண்ட வல்வில் ஓரி மன்னன் வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர். அது மட்டுமல்ல, சிவனுக்கு கண் கொடுத்த கண்ணப்ப நாயனார் அவரும் வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர். ஜேடரபாளையத்திலே ராஜவாய்க்கால் வெட்டிய கல்ல அணை கட்டிய அல்லால இளைய நாயகர் யார்? வேட்டுவ கவுண்டர் சமுதாயம். இப்படி வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்துக்கென்றே ஒரு தனி சிறப்பு வரலாறு உண்டு. வெட்ட வெட்ட தலையும் வேட்டுவர் சமுதாயம் என்று சொல்லுவார்கள்.
அதை போல இன்றைக்கு ஒரு மாபெரும் ஒரு புரட்சியாளராக இங்கே தலைவர் ராஜ்கவுண்டர் அவர்கள் உருவாகியிருக்கிறார். இன்றைக்கு கொங்கு மண்டலத்திலே அனைத்து சாதிகளும் இருக்கிறார் என்று சொன்னால் ஒரு குறிப்பிட்ட சாதி மட்டும் நாங்கள் தான் உயர்ந்த சாதி, ஆதிக்க சாதி என்று அனைத்து சாதிகளையும் அடிமையாக்கி கொண்டிருக்கிறார்கள். அனைத்து சாதிக்கும் சமூக நீதி வேண்டும் என்று போராடக்கூடிய ஒரு தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது நமது தலைவர் ராஜ்கவுண்டர் அவர்கள் தான். இன்றைக்கு தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார், ஒரு சமுதாயத்தைச் சேர்ந்தவன் மட்டும்தான் அவன் நெசவு நெய்து அதை உடுத்தி ஆடையாக உருவாக்க வேண்டும் என்று சொன்னால், அவன் ஒரு சாதியைச் சேர்ந்தவன் உடுத்த வேண்டும் என்று சொன்னால் அனைத்து சமுதாயத்தின் உழைப்பு அந்த துணி அந்த ஆடையிலே இருக்கிறது. அப்படி அனைத்து சமுதாய ஆடையை அவன் அணிய மாட்டான். என் சமுதாய மக்கள் உடுத்துகிற ஆடையைத்தான் நான் அணிவேன் என்று சொன்னால் அம்மனமாகத்தான் தெரிய வேண்டும். இதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எப்படி இங்கே கொங்கு அரசியலே இன்றைக்கு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர், அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய முதுபெரும் தலைவர், மத்திய அமைச்சர், தந்தை பெரியாரினுடைய பேரன் ஈ வி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலிலே இதே ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிட்ட பொழுது இங்கு இருக்கக்கூடிய கொங்கு என்று சொல்லக்கூடிய அந்த சாதியைச் சேர்ந்தவர்கள் திட்டமிட்டு அவரை தோற்கடித்து விட்டார்கள் என்பது வரலாறு. தந்தை பெரியாரினுடைய பேரனுக்கு, ஒரு மத்திய அமைச்சருக்கு என்ன நிலைமை என்று நாம் இங்கே சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு தீரன் சின்னமலை ஆங்கிலேயர்களை எதிர்த்து இந்த நாட்டின் விடுதலைக்காக போராடிய போது அனைத்து சமுதாய இளைஞர்களும் ஒன்றிணைந்து போராடினார் என்பதுதான் வரலாறு. சமூக ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கியவர் தீரன் சின்னமலை. அவரோடு இணைந்து அருந்ததியர் சமுதாயத்தைச் சேர்ந்த மாவீரன் பொல்லான், நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த குணாளன் நாடார், ஓமலூர் சேமலை படியாச்சி, கருப்ப சேர்வை, விருப்பாச்சி கோபால நாயக்கர், இப்படி எல்லாம் அனைத்து சமுதாயத்தையும் ஒருங்கிணைத்து அவர் அந்த விடுதலைக்காக போராடினார். ஆனால் அந்த தீரன் சின்னமலை பெயரில் அமைப்பு இயக்கம் நடத்துகிறவர்கள் எல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் இந்த சாதி அடக்குமுறையை ஏவிக் கொண்டிருக்கிறார்கள். இந்திய நாட்டின் விடுதலைக்காக போராடிய மாவீரன் பொல்லானுடைய வரலாறை மீட்டெடுத்தாக கடந்த பத்தாண்டுகளாக தொடர்ச்சியாக போராடி இரண்டு நாட்களுக்கு முன்பு ஈரோடு வருகை தந்த மாண்புமிகு தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் அவருக்கு உருவச்சிலையுடன் மணிமண்டபம் அமைப்பதற்காக நாலு கோடியே தொண்ணூறு லட்சம் மதிப்பீட்டில் அடிக்கல் நாட்டு விழா நடத்தினார். ஆனால் இதை எதிர்த்து அவர் தீரன் சின்னமலை பெயரிலுடைய தீர்த்தகிரி என்ற ஒரு பெயரிலே அமைப்பு நடத்தவர்கள் அந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் மாவீரன் பொல்லானுடைய வரலாறு கட்டுக்கதை என்று சொல்லி நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள். என்ன ஒரு அநியாயம், நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இன்று இங்கே குணாளன் நாடாருக்கு மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார்கள். இப்படி அனைத்து சமுதாயத்திற்கும் மணிமண்டபம் நினைவு சின்னங்கள் அமைக்கப்பட வேண்டும். ஏன் ஒரு சாதி மட்டும் இங்கே இருந்து கொண்டிருக்கிறது? இங்கே அண்ணா திமுகவும் சரி திமுகவும் சரி ஆண்ட திராவிட கட்சிகள் எல்லாம் ஒரு பகுதியில் அது எந்த சாதி பெரும்பான்மையாக இருக்கிறதோ அந்த சாதிக்கு தான் மாவட்ட செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட அமைச்சர் என்று தேர்வு செய்கிறார்கள், ஒதுக்குகிறார்கள். இதெல்லாம் எவ்வளவு பெரிய கேவலம், நீங்க சிந்தித்து ம- ஏன் மற்ற சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் கிடையாதா? ஒரு மாவட்டத்தில் எட்டு தொகுதிகள் ஆறு தொகுதிகள் இருக்கிறது. அனைத்து சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் அங்கே சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடிகிறதா? ஏதோ தனி தொகுதிகளில் ரிசர்வ் தொகுதிகளிலே அம்பேத்கர் போட்ட சட்டத்தின் அடிப்படையிலே தாழ்த்தப்பட்ட மக சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் அங்கே சட்டமன்ற உறுப்பினராக வருகிறார்கள். அது சட்டத்தினுடைய விதி. அந்த சட்டம் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் ஒரு குறிப்பிட்ட சாதி தான் முன்னேறி கொண்டிருக்கும். இங்கே ராஜ்கவுண்டர் அவர்களுக்கு ஏன் இந்த இந்த வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தை முன்னேற வேண்டும், கல்வி வேலை வாய்ப்பு பொருளாதாரத்திலே முன்னேற வேண்டும் என்று சொல்லி முன்னேற வேண்டும் என்று சொல்லி பல்வேறு மாநாடுகளை நடத்தி இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இதே சமுதாயத்திலே எத்தனையோ மிட்டா மராசுதர்கள் இருக்கலாம், எத்தனையோ நூறு ஏக்கர் இருநூறு ஏக்கர் நிலம் வைத்திருக்கலாம், நூறு கோடி ஆயிரம் கோடி பணம் வைத்திருக்கலாம், நிதி வைத்திருக்கலாம். ஆனால் அவர்கள் எல்லாம் சாதிக்காததை தலைவர் ராஜ்கவுண்டர் அவர்கள் சா- சாதித்திருக்கிறார். அனைத்து மாவட்டங்களுக்கும் அவர் சுற்றுப்பயணம் செய்திருக்கிறார். அனைத்து சமுதாய, அதாவது வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்திலே எட்டு பிரிவுகள், வேட்டையர் ச- சமூகம், வேட்டுவ கவுண்டர் சமூகம், பூலுவ வேட்டு கவுண்டர் என அங்கே எட்டு பிரிவுகள் இருக்கிறது. இவையெல்லாம் ஒருங்கிணைத்து எம்பிசியில் இருந்து எடுத்து அவர்களுக்கு டிஎன்டி சான்றிதழ் வழங்க வேண்டும், ஒட்டுமொத்தமாக அவர்களை வகைப்படுத்த வேண்டும் என்று தொடர்ந்து தலைவர் ராஜ்கவுண்டர் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார். ஆனால் இவர் சட்டமன்றத்துக்கு சென்றால் தான் உங்களுடைய கோரிக்கையில் அங்கே பேச முடியும், இவர் நாடாளுமன்றத்துக்கு சென்றால் தான் உங்களுடைய கோரிக்கையில் அங்கே பேச முடியும். இதே அதிமுகவில் திமுகவில் ஒரு வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் ஆ- ஆகினால் அதை பேச முடியுமா? முடியவே முடியாது. அங்கு இருக்கிற கட்சி தலைமை என்ன சொல்லுகிறது அதைத்தான் பேச முடியும். சம்பந்தம் இல்லாமல் பேசி சட்டமன்றத்தில் பேசிக் கொண்டு இருப்பார்கள். இதெல்லாம் வரலாறு, இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
இன்றைக்கு நீங்கள் நினைக்கலாம், ராஜ்கவுண்டர் அவர்கள் ஒரு புதிய அரசியல், அதாவது தனது முப்பத்தி ஆறு வயதிலே இன்றைக்கு தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து கடந்த ஆறு மாநாடுகளை, சமூக நீதி மாநாடுகளை நடத்துகிறார். இன்றைக்கு ராஜ்கவுண்டர் அவர்கள் ஏன் இங்கிருக்கக்கூடிய நாடார் சமுதாயம், அருந்ததியர் சமுதாயம், மற்ற சமுதாய தலைவர்களும் ஒருங்கிணைந்து அவரோடு செயல்படுகிறோம் என்று சொன்னால் ஒரு கேள்வி எழும். இங்கே சமூக நீதி என்பது தந்தை பெரியார் சொன்னதை போல வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் வேண்டும், அனைத்து சமுதாயத்தும் சரிசம இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும். அதுதான் சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம். அதன் அடிப்படையில் தான் தலைவர் ராஜ்கவுண்டர் அவர்கள் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இங்கே உதாரணத்துக்கு நான் ஒரு சிலவற்றை சொல்ல விரும்புகிறேன். கடந்த நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது எங்கள் அமைப்பைச் சேர்ந்த, எங்கள் சமுதாயத்தைச் சேர்ந்த தோழர்கள் எல்லாம் பிரச்சாரத்துக்கு அங்கே சென்று விட்டு தலைவர் ராஜ்கவுண்டர் அவர்கள் எங்கள் வீட்டிற்கு அனைவரும் உணவருந்த வர வேண்டும் என்று எங்களை அழைத்தார். நாங்கள் அனைவரும் ஒரு ஐம்பது பேர், பெண்கள் உட்பட நிர்வாகிகள் எல்லாம் ஒரு ஐம்பது பேர் அவர் வீட்டுக்கு சென்றோம். எங்களுக்கும் சிறு உணர்வு, சிறு அவர் வேட்டுக்கொன்று சமுதாயத்தைச் சேர்ந்தவர், நாம் எப்படி அங்கே போய் சாப்பிடுவது என்று என்னுடைய நிர்வாகிகள் எல்லாம் சொன்னார்கள். இருந்தாலும் பல்வேறு கருத்து வேறுபாடு இருந்தாலும் தலைவர் அழைக்கிறார், நம்மளுக்கு உரிய மரியாதை கிடைக்கும், வாருங்கள் என்று அனைவரும் சென்றோம் மதிய உணவுக்கு. அங்கே அவருடைய இல்லத்திலே எங்கள் அனைவருக்கும் அவரது தாயார் அவர்கள் உரிய மரியாதை அளித்து அங்கே ஒரு நாற்காலி அமைத்து, ஒரு டேபிள் அமைத்து அவருடைய வீட்டிலே ஒரு ராஜ மரியாதையோடு உணவளித்தார். அதை இன்றும் இருக்கக்கூடிய அங்க எங்களுடைய நிர்வாகிகள் அதை பெருமையாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சமூக நீதி என்பது அதை செயல்படுத்த வேண்டும். மேடையிலே பேசிவிட்டு கீழே சென்றுடன் அதை மறப்பது சமூக நீதி அல்ல, அதை செயல்படுத்தி காட்ட வேண்டும். அது மட்டுமல்ல, இங்கே மேற்கு மாவட்டங்களிலே தலித் மக்களுக்கு, பட்டியலின மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை என்று என்றாலும் என்னுடன் இணைந்து உடனடியாக குரல் கொடுக்கிறார், போராட்ட களத்துக்கு வருகிறார். இதுதான் சமூக நீதி. பெயரளவில் ஓட்டுக்காக பேசிவிட்டு செல்வதல்ல. இன்றைக்கு மேற்கு மாவட்டங்களிலே தலைவர் ராஜ்கவுண்டர் அவர்கள் சொன்னது போல அனைத்து தொகுதிகளிலும் வேட்டுக்கவுண்டனுடைய வாக்குகளும் நாடார் சமூகத்தினுடைய வாக்குகளும், ஏன் அருந்ததி சமூகத்தின் வாக்குகள் மிக மிக அதிகம். ஆனால் இங்கே வாக்கு அரசியலே பார்க்கும் பொழுது அவர்கள் வாக்கு கேட்பதற்கென்று தனியாக ஒரு வித்தை வைத்திருக்கிறார்கள். ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களும் எதிர்கட்சியை சேர்ந்த மாறி மாறி அவர்கள் வாக்களிக்கிறார்கள். ஆனால் இதையெல்லாம் நாம் மாற்ற வேண்டும் என்று சொன்னால் நாம் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். யார் யாருக்கு நாம் வாக்களித்தால் யார் நம்மளுக்கு சட்டமன்றத்திலே நாடாளுமன்றத்திலே சேர்ந்து பேசுவார்கள் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் தோழர்களே. ஆகவே இந்த அருமையானதொரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து இன்றைக்கு இந்த மக்கள் மத்தியிலே ஒரு மிகப்பெரிய எழுச்சியை உருவாக்கி இருக்கிறார். ஆகவே வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே தலைவர் ராஜ்கவுண்டர் அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழக இந்தியா கூட்டணியிலே அவருக்கு ஒரு வாய்ப்பு வழங்க வேண்டும். குறிப்பாக மொடக்குறிச்சி தொகுதியிலே அவருக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் என்பது எங்கள் அனைத்து சமுதாய மக்களினுடைய கோரிக்கை. நான் அவரிடத்திலே சொன்னேன், உங்களுக்கு திமுகவிலே வாய்ப்பு வழங்குவார் என்று நீங்கள் எண்ணினாலும் சரி, வாய்ப்பு வழங்காவிட்டாலும் சரி, ஏன் நாம் களத்தில் நிற்போம், அனைவரும் ஒன்று சேர்ந்து நாம் களத்திலே நிற்போம். ஒரு தொகுதியை தேர்வு செய்தோம், ஏன் அது மொடக்குறிச்சி தொகுதியாகவே இருக்கட்டும், அந்த தொகுதியிலே நீங்கள் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுங்கள், அனைத்து சமுதாய ஓட்டுகளையும் நாம் பெறுவோம், நாம் வீடு வீடுவாக செல்லுவோம், இன்றிருந்தே பிரச்சாரத்தை தொடங்குவோம் என்று சொல்லியிருக்கிறேன். அதன் அடிப்படையிலே இந்த தேர்தலிலே சமூக நீதி கூட்டணியின் சார்பாக, சமூக நீதி கொங்கு நாட்டினுடைய சமூக நீதி கூட்டமைப்பின் சார்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு பலத்தை நாம் உருவாக்குவதற்கு ஒரே ஒரு தொகுதியை நாம் அடையாளப்படுத்தி அந்த தொகுதியிலே இன்றிலிருந்தே நாம் பணியை தொடங்க வேண்டும். அப்பொழுதுதான் நமது திட்டம் நிறைவேறும். நாம் எந்த கட்சியும் யாரையும் எவனையும் எதிர்பார்க்க கூடாது. நமக்கான பலத்தை நாம் தான் உருவாக்க வேண்டும். போராட புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறார், போராடாத இனமும் ஓடாத மானும் மீண்டதாக வரலாறே இல்லை. அந்த அடிப்படையில் இன்றைக்கு அனைத்து சமுதாயத்தினரும் ஆவலாக இருக்கிறார்கள். ஒரு ஒரு குறிப்பிட்ட அது அதிமுக தான் சரி, திமுக தான் சரி, ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்களை தான் சட்டமன்ற உறுப்பினராக வர முடியுமா? ஏன் மாற்று சமுதாயத்தை சேர்ந்த ஒரு வேட்டுக்கொண்டு சமுதாயத்தை சேர்ந்தவர் அங்கே வர முடியாதா? சிந்தித்து பாருங்கள். நாம் இதை சிந்திக்க வேண்டும். ஏதோ நாம் கூட்டம் நடத்தினோம், கை தட்டினோம், மாலை போட்டோம் என்று இருக்கக்கூடாது. ஆகவே நாம் இந்த இந்த கூட்டத்தை நாம் ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி நமது ஒற்றுமையை பலப்படுத்த தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தோழர் அனைவரும் பகுதி வாரியாக வந்து மொடக்குறிச்சி தொகுதியிலே நாம் போட்டியிடுவதற்கு, வெற்றி பெறுவதற்கு நாம் இன்றிருந்தே பாடுபட வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த அருமையான ஒரு வாய்ப்பை வழங்கிய புதிய திராவிடர் கழகத்தினுடைய தோழர்களுக்கு மீண்டும் ஒருவரை நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகச் சிறப்பாக உரையாற்றிய மாவீரன் பொல்லான்.